ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கனக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. அது எப்படி நான் திருவள்ளுவர்னு சொல்லியிருக்காரு. கண்ட இடத்துலலாம் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத ஒரு இது மாதிரி நட்பு அப்படின்றதுனால சிரிக்கிறவங்க எல்லோரும் வந்து நட்பு கிடையாதான். ஸோ அன்பால் உள்ளத்தால் மனமகிழ்ந்து நம்ம ஒரு சிரிப்பு சிரித்து நல்லா வர இது பண்ணுறோம்ல, அது மாதிரி தான் நட்பான். ஸோ நட்புலையே ஒரு அதிகாரம் எழுதியிருக்காருங்க. எத்தனை அதிகாரம் எழுதியிருக்காரு? கிட்டத்தட்ட 17 அதிகாரம் என்னமோ சம்வாட் எழுதியிருக்காரு திருவள்ளுவர். எனக்கு என்னென்னா, அந்த ஒரு காலத்தில் அவர் எழுதியிருக்காருன்னா அவருக்கு எவ்வளோ, அது எப்படி சொல்கிறது, எப்படி பாராட்டுறதுனே தெரிலங்க. ஃப்யூச்சரில் நடக்கிற இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி அவர் எழுதியிருக்காருன்னா கிரேட் தானேங்க. கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தாங்க. என்னென்னா, நட்புனாலும் சரி உறவுனாலும் சரி அளவோடு இருந்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் பேசுவோம், ஒரு ஸ்டார்டிங்கில் நல்லாவே போகும். நல்லா ஒரு ஸ்டார்டிங்கில் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு செட் ஆயிரும். நல்லா பேசுகிறது, அப்புறம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறது, ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. சொந்த கதை சோக கதை எல்லாமே பேசுவோம். அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா ஏதோ ஒரு பக்கம் வந்து ஸோ நமக்கு வந்து இவங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லை, நமக்கு அவங்கக்கிட்ட இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்னு தோணும். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஸோ நமக்கும் அவங்ககிட்ட இம்பார்ட்டன்ட் இல்லை போல் நம்ம அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய தோணும். ஆனால் அப்படி இருந்து அப்படி ஒரேடியாக போகிறதுக்கு எதுக்குங்க துக்கப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டுன்ற மாதிரி எல்லாமே பட்டு பட்டு நம்ம வந்து ஒரு ஒரு இதுக்கு தள்ளுறதுக்கு ஃபஸ்ட்டே ஒரு ஒரு பேசிக்காக போயிட்டோம்னா நமக்கு வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம அப்படி பேசி சிரிச்சோம், நம்ம அப்படி இருந்தோம், நம்ம இப்படி இருந்தோம், கடைசியாக இப்படி இப்படி ஆகிட்டோமோ, இப்படி இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே மண்டையில் உருட்டுறதுக்கு அளவோடு இருக்கணுங்க. இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நிம்மதியாக இருக்கணும் லைஃப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட்டு சினாரியோ தாங்க எல்லா இடத்துலையும் பரவிட்டு இருக்கு. எப்படின்னா, நம்ம யாருக்கும் ஃபோன் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நமக்கு யார் ஃப்ரீக்வெண்ட்டாக பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, கால் பண்ணி பேசுகிறாங்க, நம்மளும் பேசலாம். ஸோ அவங்க ஷேர் பண்ணுறாங்க, நம்மளும் ஷேர் பண்ணலாம். இதுதாங்க சுற்றி வளைச்சி இதே தாங்க வரும். நான் இப்போ சொன்னேன்ல, அதுதான் திரும்ப வரும். அளவோடு இருக்கிறது தான். இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்மளை யார் இக்னோர் பண்ணுறாங்க, யார் புறக்கணிக்கிறாங்க, அது ஒரு மாதிரி நீட்டியாக, ஐ மீன் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, நம்மளை பார்த்து பார்க்காத மாதிரி, அது வந்து நம்மளை பார்த்தா ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறது அப்படி இருந்தால் நம்மளும் அப்படி பிஹேவ் பண்ணிட்டு போயிடணும். அவ்வளோதாங்க, சிம்பிள், நிம்மதியாக இருக்கிறதுக்கு. நீங்களும் உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.